இந்த கீரையோட பேர் தாங்க முடக்கத்தான். இது எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். கிராமம், நகரம் எல்லா இடங்கள்லையுமே வேலி ஓரமாக இருக்கும். இது கிடைக்கும்போது நீங்கள் பிச்சுட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கீரையை ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் எடுத்து நீங்கள் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா அலசி பிழிஞ்சிட்டு அது கூட மிளகு, ஜீரகம் சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இடியப்ப மாவு அப்படி இல்லைன்னா இட்லி மாவு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அந்த இலை தான் அதிகமாக இருக்கணும், மாவு கம்மியாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். கல் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா முட்டி வலிங்கிறதே உங்களுக்கு இருக்காது. இது அனுபவபூர்வமான உண்மை தாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை சேர்த்திட்டே வாங்க. மூட்டு வலிங்கிறது இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன்.